அனைவருக்கும் வணக்கம். ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களை சிறையிலிருந்து வெளியே வரவே விட்டுறக்கூடாது, அவருக்கு பிணை கிடைக்கவே கூடாது அப்படிங்கிறதான் விசிகாவினுடைய திட்டம். திருமாவளவன் அவர்களுடைய இந்த திட்டத்திற்கு ஆப்பு வைக்கக்கூடிய வகையில நீதிமன்றத்தில் சில சம்பவங்கள் அரங்கேறி இருக்கு. அது என்ன ஏதுங்கிறத விரிவா பேசுவோம். கூடவே பாமகவும் தங்களுடைய பங்கிற்கு ஏர்போர்ட் மூர்த்திக்கு ஆதரவாக களமிறங்கி சில ஆவணங்களை நாம் தமிழர் கட்சியினோட வழக்கறிஞர்கிட்ட கொடுத்திருக்காங்க. இப்போ அதுவும் நீதிமன்றம் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கு. அதை பத்தியும் இதுல பேசுவோம். ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களை கைது பண்ணி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி ரிமாண்ட் பண்ணும்போதே எல்லாருக்கும் வந்த கேள்விங்கிறது, ஏர்போர்ட் மூர்த்தி எதற்கு நீங்க வந்து அரெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, அவர் தானே பாதிக்கப்பட்டவர் அப்படிங்கிறது. இது நமக்கு மட்டும் இல்லை, நீதிபதிக்கே இந்த கேள்வி வந்து அன்றைக்கே வந்துச்சு. அப்பதான் விசிகா தரப்புல இருந்து திமுக மேலிடத்திலலாம் பேசி என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, கடைசி நேரத்தில் வந்து ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் மீது கொலை முயற்சி வழக்கையும் ஒன்று சேர்த்திருந்தாங்க. அவ்வளோ எளிதில் வந்து அவர் ரிமாண்ட் பண்ணாமல் விட்டுறக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. ஸோ உடனடியாக அந்த நீதிபதியை வந்து நீங்கள் ரிமாண்ட் பண்ணுறதுலேருந்து உங்களுக்கு விடுப்பு வாங்கணும், பிணை வாங்கணும் அப்படின்னா நீங்கள் மாவட்ட நீதிமன்றத்தில் கோருங்கன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. சரி, இப்போ அடுத்ததாக மாவட்ட நீதிமன்றத்துக்கு இந்த வழக்கு வரும்போது தான் அங்கே பல சம்பவங்கள் வந்து அரங்கேறி இருக்கு. அங்கே வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய வழக்கறிஞர் வந்து பிணை கோரும்போது விசிகா தரப்பு மற்றும் அரசு தரப்பு ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட் மூர்த்திக்கு பிணை கிடைக்கக்கூடாது அப்படின்னு டிஃபெண்ட் பண்ணி வாதாடுறவங்க தான். அவர்கள் வந்து என்னென்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களை ஒரு மூன்று நாள் நாங்கள் கஸ்டடிக்கு எடுத்து விசாரிக்க போகிறோம் அப்படின்னு ஒரு புதுசாக ஒரு குண்டை தூக்கி போட்டிருக்காங்க. எதுக்குங்க கஸ்டடி எடுக்கணும் அப்படின்னு கேட்கும்போது அவர்கள் சொன்ன விஷயம் தான், இல்லை ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் தாக்குதல் நடத்துறதுக்கு ஒரு ஆயுதம் வச்சிருந்தார் இல்லையா, அந்த ஒரு கொடுமையான ஆயுதத்தை வந்து நாங்கள் கைப்பற்றணும். அதை வந்து இவர் கார்ல போயிட்டு இருக்கும்போது எங்கேயோ தூக்கி வீசியிருக்காரு, என்னமோ ஒரு ஆளுயர கத்தி இல்லை பெரிய வந்து நீளமான ஆயுதங்கிற மாதிரி, அது ஒரு சின்ன ஒரு பாக்கெட் நைஃப் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ அதை வந்து இவர் தூக்கி வீசிட்டாரு, அதை நாங்கள் வந்து கைப்பற்றணும், அதனால இவரை விசாரிச்சு தான் நாங்கள் அதை கைப்பற்ற போறோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரி, அது இது வந்து அவர்களுடைய தரப்பினுடைய வாதம். அதற்கு நாம் தமிழர் கட்சியினோட வழக்கறிஞர் என்ன சொல்றாங்கன்னா, இல்ல இது விசிகாவினுடைய அந்த ஒரு திட்டமிட்ட சதிச்செயல், இவங்க வேணும்னே வந்து இது மாதிரி பண்றாங்க, ஆளும் கட்சியினுடைய துணையோடு இது மாதிரி வந்து பண்றாங்க, ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களை சிறையிலிருந்து வெளியே விடக்கூடாது அப்படின்றத பண்ணக்கூடிய விஷயங்கள். இதுல குறிப்பா விசிகா தரப்புல இருந்து வைக்கக்கூடிய விஷயங்கிறது, ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் தான் திட்டமிட்டு அந்த திலீபன் அப்படிங்கிற நபரை, ஜாகிர் அப்படிங்கிற நபரெல்லாம் போயிட்டு தாக்குறாரு, இவர் போயிட்டு தாக்குறதுக்காக தான் திட்டமிட்டு கார்ல வந்திருக்காரு அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு. இந்த இடத்துல இருந்து தான் பாத்தீங்கன்னா அந்த சீன் ஆஃப் அக்கரன்ஸ்ல வந்து ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் தான் முதன்மை குற்றவாளி, இவர் பண்ண தப்புக்கு தான் அவர்கள் வந்து டிஃபெண்ட் பண்றதுக்காக இவரை தாக்கியிருக்காங்க. வழக்கை எப்படி மாத்துறாங்கன்னு பாருங்க. அதாவது ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் தான் கார்ல வந்து தேடி பிடிச்சி இவர்களை வந்து தாக்க வந்திருக்கிறதாகவும், அதற்கு வந்து இவர் எதிர்த்தாக்குதல் பண்றதுக்கு தான் அவர்கள் சுற்றி வளைச்சி அவர் மீது செருப்பை வீசுறது, அவர் மீது கல்லை தூக்கி வீச வந்தது, இதெல்லாம் அவங்க பண்ணதாகவும் அவர்கள் ரெஜிஸ்டர் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. ஆனா நடந்தது என்ன அப்படிங்கிறது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுக்கும் தெரியும், அந்த வீடியோ பார்த்த எல்லாருக்குமே புரியும். ஆனா அதையெல்லாம் தாண்டி இவர்கள் இப்படி சொல்றதுக்கான ஆதாரம் என்னன்னு பார்த்தா அவங்க கிட்ட எந்த ஆதாரமும் இல்லை. சரிங்க, வீடியோ காட்டுங்க, ஏர்போர்ட் மூர்த்தி தான் வம்படியா வந்து சண்டை போட்டாருன்னு சொல்றீங்களா, அதற்கான வீடியோ காட்டுங்கன்னா இல்ல, அந்த டைம்ல மீடியா எதையுமே வீடியோ எடுக்காம விட்டுட்டாங்க.
இவர்களுக்கு நோக்கம் என்ன தெரியுமா? இவர்களால் நிரூபிக்கவே முடியாது. ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் தான் திட்டமிட்டு இவர்கள் வந்து தாக்குனாரு அப்படிங்கிறத நிரூபிக்கவே முடியாது. ஆனாலும் வழக்கை கொஞ்சம் நம்ம இழுத்து கொண்டு போவோம், இன்னும் முடிஞ்ச அளவுக்கு இவரை நம்ம வந்து என்ன பண்ணிக்கலாம், இன்னும் சிறைக்குள்ளேயே வந்து வச்சு பார்த்துக்கலாம், கொஞ்ச நாள் கழிச்சு வெளியே வந்தாங்கன்னா நம்மளை பத்தி வந்து எதுவும் பேச மாட்டாங்கல்ல, நம்மளை இது இதுக்கப்புறம் நம்மளை பத்தி ஏதாவது பேசினா கைது பண்ணி உள்ள வச்சிருவாங்கன்ற ஒரு பயத்தை நம்ம ஏற்படுத்துறோம்ல அப்படிங்கிற ஒரு மட்டமான மோசமான பலனளிக்காத ஒரு திட்டம் தான் விசிகா மற்றும் திருமாவினுடைய திட்டமா இருக்கு. ஆனா நாம் தமிழர் கட்சி வழக்கறிஞர்கள்கிட்ட ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் ஆறாம் தேதி டிஜிபி அலுவலகத்திற்கு போனது எந்த காரணத்திற்காக அப்படின்றதுக்கு ஆதாரம் இருக்கு. அதாவது மா க ஸ்டாலின் அவர்களினுடைய அந்த பேரூராட்சி அலுவலகத்தில் போயிட்டு வெடிகுண்டு வீசி அவரை வந்து கொலை முயற்சி நடந்துச்சு அப்படிங்கிறது அனைவருக்கும் அறிந்த ஒரு செய்தி. அந்த சம்பவத்தை தொடர்ந்து தஞ்சாவூரில் உள்ள பாமக பொறுப்பாளர் ஒருவர் ஏர்போர்ட் மூர்த்தி ஒரு கடிதம் எழுதுறாரு. நாளை ஆறாம் தேதி டிஜிபி அலுவலகத்திற்கு பாமக எம்எல்ஏ அருள் அவர்கள் மா க ஸ்டாலின் போன்ற பாமகவில் உள்ள முக்கிய தலைவர்களுக்கு சிறப்பு பாதுகாப்பு வழங்கணும் அப்படின்ற மனு கொடுக்க வர்றாரு, அப்ப நீங்களும் வாங்க அப்படின்னு பாமக தரப்புல இருந்து ஐந்தாம் தேதியே ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களுக்கு அழைப்பு விடுத்ததற்கான ஆதாரம் இருக்கு. இப்ப அந்த ஆதாரம் வந்து வெளியே இருக்கு. அதை பார்க்கும்போது எல்லாருக்குமே தெரியும், ஓ அப்போ வந்து திட்டமிட்டு ஏர்போர்ட் மூர்த்தி போறதுக்கான காரணமே இல்லையே, அதுவும் திட்டமிட்டு போய் தாக்குறதுக்கு அங்க என்ன திருமாவா இருந்தாரு? இப்போ இவர் வந்து airport Murthy to Thiruma, Thiruma to airport மூர்த்தின்றது தானங்க டிபேட்டு, அதுதானே வந்து இங்க பிரச்சனை. விசிகாலேயே உள்ள இந்த மூணு பேர் என்னமோ ஒரு ஒரு முக்கிய பொறுப்பாளர்கள், ஒரு மாவட்ட செயலாளர்கள், இவர்கள் தான் வந்து விசிகாவின் அறியப்பட்ட முகம் மாதிரி இவங்க காட்ட முயற்சி பண்றாங்க பாருங்க. அவரு அவங்க ஒரு ஆளே கிடையாது சொல்ல போனா. அது இப்போதான் வந்து அவங்கள முத முதல்ல நம்மளே பார்த்துருப்போம். அந்த திலீப்புங்கிற நபர்லாம் உட்காந்து பேட்டி கொடுக்கும்போது இப்போதான் தெரியுது, ஓ இப்படி ஒருத்தங்க இருக்கீங்களா, இப்படிலாம் அவங்க சொல்லி கொடுத்து பேச வைக்கிறாங்களா அப்படிங்கிறது நமக்கு புரிய வருது. ஸோ அதெல்லாம் ஒரு பக்கம் விட்டுருவோம். ஸோ இப்போ ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் தரப்புல ஐந்தாம் தேதியே வந்து அவருக்கு அழைப்பு வந்திருக்கு. ஆறாம் தேதி அவர் போறதுக்கான ஒரு காரணம் இருக்கு. ஸோ அதற்காக தான் அவர் வந்து போறான்றதுக்கும் ஒரு பேஸ் இருக்குது, இதுக்காக தான் அவர் போயிருக்காருன்றது. ஆனால் நீதிமன்றத்தில் வந்து விசி கவர்னர் சொல்றதுங்கிறது இல்லை, எங்களை தாக்குறதுக்காக வந்தாரு, திட்டமிட்டு எங்களை கொலை பண்ண வந்தாரு. இல்லை நீங்க யோசிச்சு பாருங்க, நமக்கே வந்து சிரிப்பு தான் வரும். திட்டமிட்டு கொலை பண்ண வர்றவங்க அந்த ஒரு சின்ன இத்தனோண்டு ஒரு கத்தி எடுத்துட்டு வந்ததா நீங்க சொல்றீங்க. அதே மாதிரி ஒரு ஏழு நிமிஷத்துக்கு அடி வாங்கிட்டு அதுக்கப்புறமா எதிர்த்து அடிக்கிறவங்க தான் உங்களை திட்டமிட்டு கொலை பண்ண வந்தாங்களா அப்படிங்கிறதும் எல்லாருக்கும் இருக்கிற கேள்வி, எனக்கும் அந்த கேள்வி இருக்கு. ஸோ இதெல்லாம் சொல்லிட்டு இந்த ஒரு மூன்று நபர்கள் அடிக்கிறதுக்கு ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் ஒத்தையாளா வந்தாரு அப்படிங்கிறது நீங்க சொல்றீங்க பாருங்க. இதெல்லாம் வந்து எவ்வளோ கொடுமையா இருக்குன்னு பாருங்க. நாலு பேர் சொல்ல போனா மூணு பேர் தான் சீன்ல தெரிஞ்சிருப்பாங்க, நான் மொத்தம் நாலு பேர் இருந்திருக்காங்க. அப்போ நாலு பேரை வந்து ஒரே ஆளா வந்து நான் வந்து உங்களை கொல்ல போறேன் அப்படின்றதுக்கு இத்தனோண்டு ஒரு கத்தி எடுத்துட்டு அவர் வந்தாரு அப்படிங்கிறத நீங்க நீதிமன்றத்துல போய் சொல்லியிருக்கீங்க. இதுல என்னன்னா பாதிப்பு அந்த பக்கம் அதிகம், சேதாரம் எதிர்பாராத விதமாக விசிகா தரப்புல அதிகமானதுனால அப்படியே வந்து பிளேட்டை மாற்றி போட்டு இப்போ ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களை கொஞ்ச நாள் நம்ம ரிமாண்ட் பண்ணுவோம், கொஞ்ச நாள் உள்ளே வச்சுப்போம் அப்படிங்கிற திட்டத்தில் இருக்காங்க. ஆனால் இங்கே நடக்கிறது என்ன அப்படின்னா, நாம் தமிழர் கட்சி வழக்கறிஞர்கள் ரொம்ப தீவிரமாக இருக்கிறாங்க. அவரை வந்து போலீஸ் கஸ்டடியோ நீங்கள் தேவையில்லாமல் எதையோ ஒன்று சொல்லி உள்ளே வைக்கக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப தீவிரமாக இருக்காங்க. இப்போ எக்மோர் கோர்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் இவருடைய அந்த போலீஸ் கஸ்டடிக்கான வழக்கு விசாரணைக்கு வரும். ஸோ அப்போ வந்து இவருக்கு வந்து போலீஸ் போலீஸ் கஸ்டடிக்கு அவர்கள் கொடுக்கலாம், இல்லை இதில் வந்து முகாந்திரம் இல்லை, நீங்கள் மூணு நாள் வச்சு விசாரிக்கிறதுல ஒன்றுமே இல்லை அப்படிங்கும்போது அவருக்கு வந்து ஜாமீன் வழங்குறதுக்கு சாதகமான தீர்ப்பையும் அவர்கள் வந்து வழங்க முடியும். ஸோ இப்படி தான் இந்த இது போயிட்டு இருக்கு. ஜாமீன் வழங்குறது மாவட்ட நீதிமன்றமாக இருக்கும், ஆனால் போலீஸ் கஸ்டடிக்கு எடுக்கலாமா வேணாமாங்கிறத முடிவு பண்ணுறது எக்மோருடைய அந்த கோர்ட்டாக இருக்கும். ஸோ நம்ம இதில் எல்லாத்தையுமே நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்தடுத்த நகர்வுகள் இந்த வழக்கில் எப்படி இருக்குன்றதையும் நம்ம வந்து அப்டேட் பண்ணலாம். ஆனால் இதில் முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டியது அப்படிங்கிறது விசிகா தரப்பு இந்த வழக்கை எப்படி கொண்டு போக முயற்சி பண்ணுறாங்க பாருங்க அப்படிங்கிறதான். இப்போ இன்றைக்கு வந்து பேட்டி கொடுக்குறாங்க முக்தார்கிட்ட உட்காந்து அந்த திலீபன் அப்படிங்கிற அந்த கையில் வெட்டுப்பட்ட நபர் வந்து பேட்டி கொடுக்குறாரு. நான் வந்து ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களை தாக்குறதுக்கெல்லாம் போகல, அவர் தான் என்னை தாக்க வந்தார் முதல்ல, அவர் தான் வந்து என்ன ஒரு கெட்ட வார்த்தை போட்டு பேசினாரு, அதை தாங்கிக்க முடியாம தான் நாங்கள்லாம் சேர்ந்து போய் அடிக்க போனோம். அப்போ வந்து அவர் கத்தி எடுத்து என் கழுத்துக்கு வந்து வீசினாரு, கழுத்துக்கு வந்து வீசினாரு, நான் தான் தடுத்துட்டேன், அதனால என் கையில பட்டுச்சு அப்படிங்கிறாரு. அங்க என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது வீடியோவா எவிடெண்டா இருக்கும்போதே இப்படிலாம் பேசுறீங்களே, இதெல்லாம் இல்லைன்னா எங்க போய் முடியும்? இதுல வேற இன்னொன்னு, மயிலாப்பூர்ல வந்து ஒரு இஸ்லாமியரோட நிலத்தை வந்து ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் அபகரிக்க பார்த்தாரு, அதை வந்து நாங்க தடுக்க போனோம். இப்படி ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் ஒரு நிலத்தை அபகரிக்க போறாரு வேற டீம் வச்சு, நீங்க போயிட்டு எதர்ச்சியா தெரிஞ்சுக்கிட்டவங்க அதை போய் தடுக்க போயிருக்கீங்க இல்லையா? அது ஏன்? ஏன்னா வந்து இஸ்லாமியர்கள் வந்து நம்ம மண்ணினுடைய மக்கள், அவர்களுக்கு ஒரு அநீதி இழைப்பதை எங்களால் பார்த்து கொண்டு சகித்து கொண்டு இருக்க முடியவில்லை அப்படியுமே தடுக்க போயிருக்காங்களாம். அதுல வந்து ஏர்போர்ட் மூர்த்தியும் இங்க இப்ப இருக்காங்க இல்லையா இந்த தாக்க வந்த நபர்கள், இவர்களும் ஏதோ பிரச்சனையா, அதனால எனக்கு வர வேண்டிய காசை வரவிடாம பண்ணிட்டீங்களடா அப்படின்னு தேடி வந்து கார்ல வந்து அன்னைக்கு டிஜிபி அலுவலகம் முன்னாடியே வந்து இவரை தாக்கியிருக்காங்களாம். யார? ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் இந்த மூணு பேர் நாலு பேர் தாக்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லி இதுதான் முகாந்திரம் அப்படின்னு புதுசாக ஒரு கதையை கட்டுறாங்க. ஆனா உண்மை என்னன்னா அந்த நிலம் சம்பந்தப்பட்ட வழக்குல ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களினுடைய பெயரும் இல்லை, எஃப்ஐஆர்ல அவர் பேரும் இல்லை, இவங்க பேரும் இல்லை, அதில் சம்மந்தப்பட்டிருக்காரா படலையாங்கிறதுலாம் வேற கதை. அதற்காக ஒன்றும் அவர் உங்களை தாக்க வரல அப்படிங்கிறது இதன் மூலமா தெரிய வருது. இதுதான் விஷயம். ஸோ இதெல்லாம் வந்து நீதிபதி விசாரிக்கும் போது நிச்சயமா வந்து தீர்ப்புங்கிறது சாதகமாக ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் பக்கம்தான் வரும் அப்படிங்கிறதெல்லாம் மாற்று கருத்தே இல்லை. அவர்களோட தரப்பு என்ன, விசிகாவோட தரப்பு எவ்வளவு நாள் முடியுமோ அவ்வளோ நம்ம உள்ள வைக்கணும் அப்படிங்கிறது தான் இருக்கு. ஆனால் அதற்கும் வந்து ஆப்பு வைக்கிற மாதிரி தான் ஒரு ஒரு செயல்பாடுகளும் இருக்கு. ஏன்னா நாம் தமிழ் வழக்கறிஞர்கள் கையில் எடுத்திருக்கக்கூடிய அந்த வாதம் அப்படிங்கிறது அந்த மாதிரி இருக்கு. அவருக்கு அவருக்கு எதிராக நிச்சயமா விசிகா தரப்பினரால் பெரிய அளவுலலாம் பேச முடியாது. ஆதாரப்பூர்வமாகவே ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் வாதத்தில் வந்து வெல்லுவதற்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்கு. பொறுத்திருந்து பார்ப்போம். விரைவில் அவர் வந்து பிணையில் வருவார் அப்படிங்கிறத நம்ம நம்புவோம். நன்றி.